பாரத நாட்டில் எல்லா பகுதிகளிலும் பல மகான்கள் தோன்றிய வண்ணம் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு திசையில் தோன்றி மற்றொரு திசையில் ஊன்றி புகழ் கொண்டவர்கள் அதிகமில்லை. அந்த வரிசையில் தெற்கிலிருந்து வடக்கே சென்று தன்னுடைய ஆன்மீக உயர்வாலும் சமூக தொண்டாலும் உலகளாவிய மதிப்பை பெற்றவர் சுவாமி சிவானந்தர். தமிழகத்தில் தாமிரபரணி நதிக்கரையில் குப்புசாமி என்ற பெயரில் பிறந்து மலேசியாவில் மருத்துவராக சேவை செய்து இமயமலை அடிவாரத்தில் ஆசிரமம் அமைத்து உலகிற்கே ஆன்மீக ஒளிகாட்டிய மகான் சுவாமி சிவானந்தர். தன்னலமற்ற தொண்டே ஆன்மீக வாழ்வின் அடிப்படை. அதன் மூலம் உள்ள தூய்மையும் அதனால் யோகமும் வேதாந்த ஞானமும் இறுதியில் ஆத்ம அனுபூதியும் பெறலாம் என்று அறிவுறுத்தியது மட்டுமில்லாமல் அப்படியே வாழ்ந்து காட்டிய மகான் சுவாமி சிவானந்தர். சிவானந்தரது வாழ்வே அவரது உபதேசம். மனிதநேயம் மிகுந்த வாழ்க்கை வாழ்ந்தவர் அவர். வாழ்வின் இறுதி நிமிடம் இது என்று வழி தெரியாமல் நின்றவர்கள் கூட அவரது வழிகாட்டுதலால் வாழ்க்கையின் உன்னதத்தை அறிந்து மீண்டிருக்கிறார்கள். தாமிரபரணி ஆற்றின் கரையில் அமைந்திருக்கும் அழகான கிராமம் பட்டமடை. இக்கிராமத்தில் வசித்த பி எஸ் வேங்கு ஐயரும் ஸ்ரீமதி பார்வதி அம்மாவும் மிக சிறந்த சிவபக்தர்கள். இவர்களுக்கு செப்டம்பர் எட்டு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு குப்புசாமி என்று பெயரிட்டனர். குப்புசுவாமி குடும்பத்தின் மூன்றாவது மற்றும் கடைசி மகனாவார். குப்புசுவாமி துருதுருப்பு, சிறந்த அறிவாற்றல், இல்லாதவர்களுக்கு உதவும் குணம் என அச்சிறு வயதிலேயே பக்குவப்பட்ட பையனாக உலா வந்தார். தனது தாய் தனக்கு கொடுக்கும் தின்பண்டங்களை கூட தனது சகோதரர்கள், நண்பர்கள், இது ஏன் நாய், பூனை, காகங்களுக்கு கொடுத்து அவர்கள் உண்பதைக் கண்டு இன்பமடைவார். அதேபோல தனது தந்தை தினசரி செய்யும் சிவ பூஜைக்கான வில்வம் மற்றும் பூக்களை கூட குப்புசுவாமிதான் சேகரித்து கொண்டு வந்து கொடுப்பார். இவர் படித்த எட்டயாபுரம் ராஜா ஹைஸ்கூல் பள்ளியிலும் குப்புசுவாமிதான் அனைத்திலும் முதல் மாணவர். குப்புசுவாமிக்கு இயல்பாகவே இனிமையான குரல் வளமும் ஞாபகத்திறனும் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓராம் ஆண்டு சென்னையின் முதல் கவர்னரான லார்ட் ஆம்தில் வேட்டையாடுவதற்காக குருமலை ஹில்ஸ் வந்தபோது ரயில் நிலையத்தில் நடந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் சிறுவன் குப்புசுவாமிதான் வரவேற்பு பாடல் பாடினார். பள்ளிப்படிப்பு முடிந்ததும் திருநெல்வேலியில் இருக்கும் எஸ்பிஜி கல்லூரியில் பட்டம் படித்தார். அங்கும் படிப்பு, விவாதம் மற்றும் நாடகங்களிலும் பங்கேற்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கல்லூரியில் ஷேக்ஸ்பியரின் மிட் சம்மர் நைட்ஸ் ட்ரீம் நாடகத்தின் ஹெலினா கதாபாத்திரத்தை ஏற்று நடித்தார்.
பட்டப்படிப்பின் முதல் ஆண்டு தேர்வு முடிந்தவுடன் திருச்சியில் இருந்த மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து மருத்துவம் படித்தார். மருத்துவ படிப்பு அவரது அனைத்துமானது. மிக தீவிரமாக படித்தார். விடுமுறை நாட்களிலும் கூட ஊருக்கு போகாமல் மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர்களுக்கு உதவுவார். வகுப்பறையில் புத்தகத்தில் படித்து தெரிந்து கொள்வதை விட மருத்துவமனையில் அனைத்தையும் நேரடியாக பார்த்து தெரிந்து கொண்டதால் அனைத்து பாடங்களிலும் முதல் மதிப்பெண்ணை பெற்றார். கல்லூரியில் கடைசி ஆண்டு படிக்கும் மாணவருக்கு கூட தெரியாத விஷயங்களும் விடைகளும் இவருக்கு தெரிந்திருந்தது. அந்த அளவிற்கு மருத்துவ படிப்பில் ஆளுமையோடு விளங்கினார். மருத்துவ பட்டம் பெற்ற பின் திருச்சியில் ஒரு மருத்துவமனையில் வேலை பார்த்தார். அப்படி வேலை பார்த்துக் கொண்டிருக்கும் சமயத்தில் த அம்ப்ரோஷியா என்ற நாளிதழை துவங்கினார். அந்த முப்பத்தி இரண்டு பக்க நாளிதழில் ஆரோக்கியம் தொடர்பான செய்திகளும் கட்டுரைகளும் இருக்கும். இந்த நாளிதழ் துவங்குவதற்கான முதலீடான ரூபாய் நூத்தி ஐம்பதை அவரின் தாயிடமிருந்துதான் பெற்றுள்ளார். பல மாதங்களுக்கு பிறகு அவரின் தாயார் ஒரு பண்டிகைக்காக அந்த நூத்தி ஐம்பது ரூபாயை கேட்டபோது குப்புசுவாமி சந்தோஷத்தோடு அதனை திருப்பிக் கொடுத்தார். இந்த காலகட்டத்தில்தான் குப்புசுவாமியின் தந்தை மரணமடைகிறார். அதன் பின்னர் டாக்டராக பணிபுரிய மலேசியாவில் இருந்து அவருக்கு அழைப்பு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு எஸ் எஸ் தாரா என்ற கப்பலில் மலேசியாவிற்கு பயணப்பட்டார் டாக்டர் குப்புசுவாமி. மிகவும் ஆச்சார அனுஷ்டானங்களை பின்பற்றும் குடும்ப பின்புலத்தைச் சார்ந்தவர் என்பதால் கப்பலில் கொடுக்கப்படும் உணவை சாப்பிடுவதில் மிகவும் சிரமப்பட்டார். அவரின் தாயார் தன் கையில் செய்து கொடுத்த தின்பண்டங்கள்தான் அவரை காப்பாற்றிக் கொண்டிருந்தது என்றாலும் அவர் சிங்கப்பூரை வந்தடைந்த போது பாதி இறந்து போயிருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு வழியாக சிங்கப்பூரை அடைந்தவர் டாக்டர் ஐயங்காரை சந்தித்து அவர் கொடுத்த சிபாரிசு கடிதம் மூலம் திரு ஏ ஜி ராபின்சன் என்பவரை சந்தித்தார். அவரின் எஸ்டேட் ஆஸ்பத்திரிக்கு ஆள் தேவைப்பட்டது. ஏ ஜி ராபின்சன் மிகவும் கடுமையானவர். ஆஜானுபாகுவான தோற்றத்தோடு பார்ப்பதற்கே அச்சுறுத்தும் வகையில் இருப்பார். குப்புசுவாமி சிபாரிசு லெட்டரை கொடுத்ததும் அதை வாங்கியவர், உன் ஒருவனால் ஒரு ஆஸ்பத்திரியை நிர்வகிக்க முடியுமா என்று கேட்க, அதற்கு இவர், என்னால் மூன்று ஆஸ்பத்திரியை கூட நிர்வகிக்க முடியும் என்றார். உடனே ராபின்சன் அவருக்கு மாதம் நூத்தி ஐம்பது டாலர் சம்பளத்தில் வேலைக்கு அமர்த்தினார். ஆனால் வேலை அவ்வளவு எளிதாக இல்லை. இவர் மிகவும் சிரமப்பட வேண்டியிருந்தது. சில சமயங்களில் தன்னுடைய வேலையை ராஜினாமா செய்துவிட்டு ஊருக்கு திரும்பலாம் என்று நினைத்தபோது ராபின்சன் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. டாக்டர் குப்புசுவாமி தன்மையான கருணையுள்ளம் கொண்ட கைராசி மருத்துவராக விளங்கினார். தீராத வியாதிகளும் கூட இவர் கைப்பட்டவுடன் குணமாகின. ஆண்டவர் இவருக்கு அற்புத சக்திகளை கொடுத்துள்ளார் என்று மக்கள் நம்பினர். ஏழைகளுக்குத்தான் அதிகளவில் மருத்துவம் பார்ப்பார். அப்படியே பார்த்தாலும் அவர்களிடம் பணம் வாங்க மாட்டார். அவர்களுக்கு வியாதி குணமான பின் இவர் அவர்களுக்கு பணம் கொடுத்து நல்ல சத்தான உணவுகளை வாங்கி உண்ணச் சொல்வார். சாமானியர்களுக்கு மட்டுமல்ல, சாதுக்கள், சன்னியாசிகள், பிச்சைக்காரர்கள் என அனைவருக்கும் பாகுபாடில்லாமல் மருத்துவம் பார்த்தார். இப்படி வாழ்க்கை சந்தோஷமாக போய்க் கொண்டிருந்த போது ஒரு புத்தகம் இவர் வாழ்க்கை அடிப்படையே மாற்றி அமைத்தது.
ஆம், கடப்பை சச்சிதானந்த சுவாமிகள் எழுதிய ஜீவ பிரம்மைக்கிய வேதாந்த ரகசியம் அவருக்குள் தீவிரமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஆன்மீக தேடல் பற்றிய விழிப்புணர்வை அவருக்குள் விதைத்தது. பின்னர் சுவாமி ரமா, விவேகானந்தர், ஆதிசங்கரர் மற்றும் தியோசோபிக்கல் சொசைட்டி புத்தகங்களை படிக்க துவங்கினார். தவிர பகவத்கீதை, ராமாயணம், மகாபாரதம், பாகவதம் போன்ற புராண இதிகாசங்கள் தங்களுக்கான ஆன்மீக பங்கை அவருக்கு கொடுத்தன. தான் படித்ததோடு மட்டுமில்லாமல் மக்களுக்காகவும் சொற்பொழிவு மற்றும் கீர்த்தனைகள் நடத்தினார். நாள்தோறும் யோக தியானங்களும் செய்து வந்தார். மருத்துவத்தை சேவையாக பார்த்த அதே வேளையில் அவரது உள்ளத்தில் வேறொரு வினோத சிந்தனை குடிகொண்டிருந்தது. மக்களின் உடல் உபாதைகளை என்னால் தீர்த்து வைக்க முடிகிறது. ஆனால் இதனால் மட்டுமே அவர்களின் துயரங்கள் அனைத்தும் மறைந்து விடவில்லை. வாழ்வில் நிம்மதியும் ஆனந்தமும் அவர்கள் அடைவதில்லை. ஆக வியாதிகளை குணமாக்குவது மேம்போக்கான தீர்வு. உலக பந்தங்களில் கட்டுண்டு உழலும் அவர்கள் உண்மையிலேயே விடுதலை பெறவும் ஆனந்த வாழ்வும் அவர்களின் ஆன்ம நலத்தை பேணுவதே சிறந்த வழி என தீர்மானித்தார். இந்த சிந்தனையே அவரை மறுபடியும் இந்தியாவிற்கு அழைத்து வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் இந்தியாவிற்கு திரும்பினார். திரும்பியவர் தனது சொந்த ஊருக்கு கூட போகவில்லை. மாறாக சென்னையில் இறங்கியதும் தன் உடைமைகளை தன் நண்பனின் வீட்டில் வைத்துவிட்டு அங்கிருந்தே தனது தீர்த்த யாத்திரையை துவங்கியவர் முதலில் சென்ற இடம் காசி. காசியில் விஸ்வநாதரை தரிசித்துவிட்டு தலாஜ் என்ற ஊருக்கு சென்ற சமயத்தில்தான் அங்கு வசித்த போஸ்ட் மாஸ்டரிடம் பழக்கம் ஏற்பட்டு அவருடன் சில காலம் தங்கியிருந்தார். இவரின் ஆன்மீக தேடுதலை தெரிந்து கொண்ட போஸ்ட் மாஸ்டர் இவரை ரிஷிகேஷுக்கு போகச் சொன்னார். டாக்டர் குப்புசுவாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு மே எட்டாம் தேதி ரிஷிகேஷை அடைந்தார். அங்கு தனக்கான குருவை தேடி பயணப்பட்டுக் கொண்டிருந்த சமயத்தில்தான் கைலாசாசிரமத்தின் தலைமை குருவான சுவாமி விஸ்வானந்த சரஸ்வதியை சந்தித்தார். முதல் சந்திப்பிலேயே உள்ளுணர்வு பரிமாற்றங்கள் நிகழ்ந்தன. மருத்துவர் துறவிக்குள் ஒரு குருவை கண்டார். குரு மருத்துவருக்குள் ஒரு சிஷ்யனை கண்டார். அவருக்கு சந்நியாச தீட்சை கொடுத்து சுவாமி சிவானந்த சரஸ்வதி என்ற திருநாமமும் கொடுத்தார். அன்றிலிருந்தே தன் சந்நியாச வாழ்க்கையை வாழத் துவங்கினார் சிவானந்தர். மலேசியாவில் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு ஒரே நாளில் அனைத்தையும் துறந்து ஒரு சிறு குடிசையில் தனது தீவிர சாதனாவில் ஈடுபட்டார். பல நாட்கள் விரதம், சில நாட்கள் ரொட்டியும் கங்கை நீருமே அவருக்கு உணவு. நடுங்கும் குளிரில் கங்கையில் இடுப்பளவு தண்ணீரில் இறங்கி சூரியன் வரும் வரை ஜெபம் செய்வார். ஒரு நாளைக்கு பனிரெண்டு மணி நேரம் தியானம் செய்வார். இருந்தும் ஏழைகளுக்கும் சாதுக்களுக்கும் மருத்துவம் பார்ப்பதை தொடர்ந்து செய்து வந்தார். சாதுக்களுக்கு உடல்நிலை சரியில்லாத போது தானே பிக்ஷை எடுத்து அவர்களுக்கும் உணவளிப்பார். அவர்களின் உடல்நிலை மிக மோசமானால் தனது முதுகில் சுமந்து கொண்டு மருத்துவமனைக்கு எடுத்து செல்வார். அவருக்கு கிடைத்த இன்சூரன்ஸ் தொகையை வைத்து லக்ஷ்மண் ஜூலா என்ற இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் சிறு மருத்துவமனையை துவங்கி சாதுக்கள் யாத்ரீகர்களுக்கு மருத்துவமும் பார்த்தார். தீவிரமான சாதனா, அபரிதமான தொண்டு மனப்பான்மை, இது இரண்டும் சிவானந்தரை நிர்விகல்ப சமாதி நிலைக்கு கொண்டு சென்றது.
பின்னர் ஒரு தேசாந்திரியாக திரிந்து இந்திய தேசத்தின் பல புனித தலங்களுக்கு சென்றார். மகான்களையும் சாதுக்களையும் சந்தித்தார். பின்னர் தென்னிந்திய பயணம் மேற்கொண்டார். அச்சமயத்தில் ராமேஸ்வரம், புதுச்சேரி அரவிந்தர் ஆசிரமம், திருவண்ணாமலை ரமணர் ஆசிரமத்திற்கும் சென்றார். சிவானந்தர் ரமணரை முதன் முதலில் தரிசித்த தினம் ரமணரின் பிறந்த தினம். அன்று ரமண மகரிஷியின் பக்தர்களுக்கு முன் பஜனை பாடி சிவானந்தர் பரவச நிலையை அடைந்தார். தனது தீர்த்த யாத்திரையை முடித்துக்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு மறுபடியும் ரிஷிகேஷை அடைந்தார். அன்றுதான் த டிவைன் லைஃப் சொசைட்டி என்ற அமைப்பு உருவாவதற்கான விதை புனித கங்கை நதியின் கரையில் விதைக்கப்பட்டது. அமைப்பை உருவாக்குவதற்கான இடம் தேடிக்கொண்டிருந்த சமயத்தில் யாருக்கும் பயன்படாத ஒரு பழைய மாட்டுக் கொட்டகை சிவானந்தரின் கண்ணில் பட்டது. அதுவே சிவானந்தருக்கு போதுமானதாக இருந்தது. அது நான்கு அறைகள் கொண்ட கொட்டகை. ஒரு அறையில் மாடுகளுக்கான வைக்கோல் மற்றும் அனைத்து பொருட்களும் வைக்கப்பட்டிருந்தன. மற்றவை பயன்படுத்த முடியாத நிலையில் இருந்தன. பக்தர்களை கொண்டு அந்த இடத்தை தூய்மைப்படுத்தி முதலில் ஒரு அறையில் தன் வகுப்புகளை துவங்கினார் சிவானந்தர். நாளடைவில் பக்தர்களின் கூட்டம் பெருக பெருக சரியாக ஒரு வருடம் கழித்து அந்த நான்கு அறைகளும் பயன்பாட்டிற்கு எடுத்துக்கொண்டார். இன்றைக்கு பெரிய ஆழ விருட்சமாக நிற்கும் த டிவைன் லைஃப் சொசைட்டி இப்படி உருவானதுதான். பிறகு மெல்ல மெல்ல சிகிச்சைகள், மருந்தகங்கள், ஆலயங்கள், தியான மையங்கள், ஆன்மீக பத்திரிகை அச்சகங்கள், புத்தக வெளியீட்டு மையங்கள் ஆகியவற்றை உள்ளடக்கிய புனித வாழ்க்கைச் சங்கம் எனும் மிகப்பெரிய ஆன்மீக தொண்டு நிறுவனமாக அது வளர்ந்தது. சுவாமி சிவானந்தர் எழுதிய சுமார் இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு நூல்கள் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு உலக மக்களுக்கு வழிகாட்டுகின்றன. ஆசிரமத்திற்கு கிடைக்கின்ற நன்கொடைகளை மருத்துவ சேவை, அன்னதானம் போன்ற தர்ம காரியங்களில் ஈடுபடுத்தி பொருளாசையின்றி வாழ்வது குறித்து வாழ்ந்து காட்டினார். சுவாமிகள் தன்னை அறிந்து கொண்டு விடுதலை பெற நல்லதை செய், அதனை உடனே செய் எனும் எளிய போதனைகளால் மக்களின் மனம் கவர்ந்தார். சாமானிய மக்களுக்கு இலவசமாக ஆன்மீக ஞானத்தை கொடுக்க வேண்டும் என்பதே சிவானந்தரின் நோக்கமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு the divine life என்ற நாளிதழையும் துவங்கினார். உலக மக்கள் இரண்டாம் உலகப் போரின் பிடியில் சிக்கித் தவித்த நிலையில் அவர்களின் துயரமடைந்த மனங்களுக்கு உதவுவதற்காக அவர் டிசம்பர் மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று அன்று அகண்ட மகாமந்திர கீர்த்தனையான ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்ற இருபத்தி நான்கு மணி நேர நாமவழி பஜனையை துவங்கினார். ஸ்வர்காசிரமத்தில் தனது வாழ்க்கையின் ஆரம்ப நாட்களில் இருந்தே அலோபதி சிகிச்சை அவரிடமிருந்தும் சமூகத்திலிருந்தும் பிரிக்க முடியாததாக இருந்தது. இப்போது அரிய இமயமலை மூலிகைகளைக் கொண்டு உண்மையான ஆயுர்வேத தயாரிப்புகளுடன் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய அவசியத்தை அவர் உணர்ந்தார். எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் சிவானந்தா ஆயுர்வேத மருந்தகத்தை நிறுவினார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் உலக மத கூட்டமைப்பையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் உலக சாதுக்கள் கூட்டமைப்பையும் நிறுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு யோக வேதாந்த வன அகாடமி நிறுவப்பட்டது. அங்கு வசிக்கும் சாதகர்களுக்கு முறையான ஆன்மீக பயிற்சி அளிக்கவும் ஆன்மீக தேடுதலோடு வருபவர்களுக்கு பயனளிக்கவும் இது நிறுவப்பட்டது. மக்களின் இதயங்களில் ஒழுக்கம் மற்றும் ஆன்மீக உணர்வை கொண்டு சென்றார். அதன் தாக்கம் மிக பெரிய அளவில் இருந்தது. அப்போதிருந்தே ஆசிரமத்துக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை கூடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு சிவானந்தர் சிவானந்த ஆசிரமத்தில் உலக மதங்களின் பாராளுமன்றத்தை கூட்டினார். சுவாமி சிவானந்தரிடம் இருந்து பிரிக்க முடியாத சிறிய மருந்தகம் மெதுவாக வளர்ந்து எக்ஸ்ரே மற்றும் பிற வசதிகள் கொண்ட வழக்கமான மருத்துவமனையாக மாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் சிவானந்தர் கண் மருத்துவமனையும் துவங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் சிவானந்தா இலக்கிய ஆராய்ச்சி நிறுவனம் உருவாக்கப்பட்டது. சங்கத்தின் வெள்ளி விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் கொண்டாடப்பட்டது. அந்த நேரத்தில் சிவானந்தர் தனது சொந்த வாழ்நாளின் பணிகள் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவடைந்து வருவதைக் கண்டார். உலகின் பல்வேறு மத, மொழி, இனத்தைச் சேர்ந்த மக்கள் சிவானந்தரின் சீடர்கள் ஆனார்கள். இத்தோடு வாழ்க்கை முடிந்தது என்று நினைத்த பல மனிதர்களின் வாழ்க்கையில் ஒரு புதிய ஒளியை பாய்ச்சியவர் சிவானந்தர். அதில் நம்மில் பலருக்கும் முன்னுதாரணமாக விளங்கிய முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களும் ஒருவர். அப்துல் கலாமின் சிறு வயது கனவு விமானியாக வேண்டும் என்பது. ஆனால் விமானப்படையின் பைலட் தேர்வில் தோற்றதால் விரக்தியடைந்தார். வாழ்நாள் கனவு சிதைந்து போனதை ரிஷிகேசம் சென்று சுவாமி சிவானந்தரிடம் கூறினார். நீ படைக்கப்பட்டது விமானம் ஓட்டுவதற்கல்ல, வேறு எதற்காகவோ நீ படைக்கப்பட்டிருக்கிறாய், அதை நோக்கிச் செல் என்று அறிவுரை கூறினார் சிவானந்தர். அந்த தருணம்தான் என் வாழ்வில் மிகவும் முக்கியமான தருணம் என்று கலாம் அடிக்கடி குறிப்பிடுவார் பாரதத்தின் முன்னாள் ஜனாதிபதியும் அணு விஞ்ஞானியுமான அப்துல் கலாம். இப்படி மக்கள் சேவையே மகேசன் சேவை என்பதை குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்த சுவாமி சிவானந்த சரஸ்வதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் வருடம் ஜூலை பதினான்காம் தேதி கங்கை கரையில் இறைவனுடன் இரண்டரக் கலந்தார். உடலை உறுதி செய்வது, உள்ளத்தை ஒழுக்கத்தின் மூலம் தூய்மை செய்வது, ஊர் நலனுக்காக உழைப்பது, உலகை படைத்து காக்கும் பரமனின் நினைப்பில் வாழ்வது, இதுதான் அவர் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கை. கங்கை நதி ஓடும் வரையிலும் சுவாமி சிவானந்தரின் புகழை பாடித்தான் சலசலத்துக் கொண்டிருக்கும். நன்றி.